Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் ஸ்னாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். எல்லாம் வந்து நல்லா அரைப்பட்டுடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடான பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து ஆயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மிக்சி ஜார்லேயே வந்து நான் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது வந்து கொஞ்சம் திக்காகி வரணும், அது வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்க்கணும். நான் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம உருளைக்கிழங்கு, தயிர், வெங்காயம்லாம் அரைச்சிருக்கிறது வந்து ஒரு அரை கப் இருக்கும். அதனால அளவு தண்ணி வந்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரவை வந்து நல்லா வெந்து வரட்டும். ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு கடாயில் ஒட்டாத அளவுக்கு வரணும், அது வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து திக்காயிடுச்சு. கடாயில் வந்து ஒட்டாத அளவுக்கு வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஆயில் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த இந்த ரவையை வந்து பிளேட்டில் வந்து போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு நல்லா ஆறணும், அதனால வந்து நம்ம பிளேட்டில் போட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம வந்து இதை வந்து ஈவனாக வந்து ஷேப் வர மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு பீஸ் போட்டு எடுக்கும்போது அப்போ வந்து அழகாக வரும். இப்போ நான் ரவையை வந்து பிளேட் ஃபுல்லாக வந்து நல்லா பண்ணிட்டேன். ஒரே ஈவனாக இருக்க மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நம்ம ஷேப் வந்து கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு அழகாக வரும். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். பிளேட்டில் போட்டு வச்ச ரவை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து லைட்டாக ஆயில் தடவி வச்சுருக்கேன். இதை வச்சு சைடு எல்லாத்தையுமே வந்து நம்ம இலக்கி விட்டுக்கலாம்.
எல்லா பக்கமுமே இலகிட்டேன். இதை வந்து நம்ம இன்னொரு பிளேட்டில் வந்து தட்ட போகிறோம். இன்னொரு பிளேட் எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்படி மேலே வச்சுட்டு நம்ம அப்படியே கவுத்துக்கலாம். பிளேட்டை மேலே கவுத்திட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆயில் தடவிட்டு பிளேட்டில் வச்சுருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். கத்தி வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆறுன பிறகு நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா எவ்வளோ அழகாக வருதுன்னு. நீங்கள் இது வந்து டைமண்ட் ஷேப்லேயோ ஸ்கொயர் ஷேப்லேயோ உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் விருப்பமோ அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைடில் இருந்து திருப்பி கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து எடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ண பிறகு எனக்கு இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்குது. நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து எடுத்துடலாம் கட் பண்ணி. இப்போ எல்லா பீஸுமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து ஆயிலில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருந்ததை ஒன்று ஒன்றா எடுத்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து மீடியமான ஃப்ளேமில் போட்டு ரெண்டு பக்கம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது ஒரு சைடு வந்து ஃப்ரை ஆகட்டும். நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி வச்சுக்கலாம். ஒரு சைடு வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். கலர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டுட்டு இந்த பக்கம் நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகி வரட்டும். ரெண்டு சைடுமே ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ இது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரவையை வச்சு எப்படி ஒரு குயிக்கான ஈவினிங் ஸ்னாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேல் பக்கம் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.